ஸ்காட்லாந்தின் தோல்வி இங்கிலாந்துக்கு அடுத்த சுற்றுக்கு வாய்ப்பு. ஸ்கொட்லாந்து அணி அவுஸ்திரேலிய அணியிடம் தோற்று அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை இழக்க இங்கிலாந்து அணி அடுத்த சுற்று வாய்ப்பினை பெற்றுக் கொண்டுள்ளது. நிறைவு வரை அபாரமாக சவாலுடன் பந்து வீசி ஆடிய ஸ்கொட்லாந்து அணியை இரண்டு பந்துகள் மீதமிருக்க அவுஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றது. முன்னதாக துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து அணி மிகச்சிறப்பாகவே துடுப்படுத்தாடி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று எண்பது ஓட்டங்களை எடுத்தது. மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடிய பிராண்டன் மக்முல்லேன் வெறும் முப்பத்தி நான்கு பந்துகளில் அறுபது ஓட்டங்களை விளாசியிருந்தார். தொடர்ந்து களமிறங்கிய அவுஸ்திரேலிய அணி ஆரம்பத்தில் ஓரிரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தாலும் ஹெட் மற்றும் சுயினிஸ் ஆகியோரின் சிறந்த அதிரடி துடுப்பாட்டத்தினால் இலக்கை பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் தாண்டி வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் ஆட்டநாயகனாக இருபத்தொன்பது பந்துகளில் ஐம்பத்தொன்பது ஓட்டங்களை விளாசிய சுயின்ஸ் அறிவிக்கப்பட்டார். இதன் மூலமாக கடைசி ஓவர்களில் ஸ்கொட்லாந்து அணி அவுஸ்திரேலிய அணியிடம் ஐந்து விக்கெட்டுகளால் தோல்வியை தழுவி புள்ளிகளை இழந்தது. இங்கிலாந்தும் ஸ்கொட்லாந்தும் சம புள்ளிகளை பெற்றிருந்தாலும் சராசரி புள்ளிகளில் இங்கிலாந்து அணி இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.